வணக்கம். இனிய காலை வணக்கம் என்ற அன்பான உறவுகளுக்கு. எல்லாரும் நலமாக இந்த நாளில் இருக்க இறைவனை வேண்டிக் கொண்டு, நான் என்னுடைய சேனலின் பேர் வந்து Karai Rajes Looks. எந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்ற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது வேற, அது எனக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக அமையும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு போன வாரம் நான் வந்து எங்கண்ட ஊரை பற்றிய, எங்கண்ட பண்பாடுகள், கலாச்சாரங்கள், கோயில்கள், சமயங்களை பற்றி, பழைய சரித்திரங்களை பற்றி உங்களுக்கு சொல்லி கொண்டிருந்தேன். இன்றைக்கு எங்கண்ட சந்ததி என்றால் என்ன, சந்தானம் என்றால் என்ன, இந்தியாவில் பங்காளிகள் என்று சொல்வார்கள். அதாவது அதை பற்றித்தான் நான் இன்றைக்கு ஒரு விளக்கம் சொல்ல போகின்றேன். அது நாளடைவில் அற்று போய் கொண்டிருக்கின்றது. அது என்னவோ தெரியலை, வெளிநாட்டுக்கு வந்தபடியாலேயோ என்னவோ தெரியாது, அற்று போய் கொண்டிருக்குது. ஆனால் இப்போவும் எங்கள் ஊரில் காரைநகரில் அதை கட்டி காத்து வருகின்றார்கள். எங்கள் ஊரென்று சொல்ல முடியாது, பொதுவாக தமிழ் மக்கள் மத்தியில் அது கட்டி காத்து கொண்டு வருகின்றார்கள். சந்ததி பங்காளிகள் என்று சொன்னால் ஆண் சந்ததி, சந்தானம் என்று சொல்வார்கள். அது இந்த வெளிநாட்டில் அற்றுப்போகுதென்று தான் நான் சொல்ல வேண்டும். அதாவது மக்களே, வார்த்தைகளை மிகவும் உன்னதமாக கவனித்து கேளுங்கள். தந்தை வழி உறவு என்றால் சந்ததி, சந்தானம், பங்காளிகள் என்று சொல்லுவார்கள். பொதுவாக சம்பிரதாயப்படி மரபுகள், சட்டங்கள், கட்டுப்பாடுகள் என்று எங்கள் ஊரில் காரைநகரில் மிகவும் உன்னதமாக கவனித்து கொண்டு வரப்பட்டது. இப்போ அது என்னவோ தெரியவில்லை, ஊரில் கவனிக்கப்படுகின்றது என்று தான் நினைக்கின்றேன். நான் நீண்ட காலமாக வெளிநாட்டில் இருப்பதால் அது தெரியவில்லை. ஆனால் இங்கேயும் ஒரு சிலர் அதை கடைப்பிடித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அது கடைப்பிடிக்க வேணுமென்று தான் என்னுடைய விருப்பம். ஏனெண்டா அந்த ஆண் சந்ததிக்கென்று ஒரு மதிப்பு இருக்குது. அதாவது அந்த இப்போ உதாரணத்துக்கு சேதுவர், ஆறுமுகம், சுப்பிரமணியன், ராமச்சந்திரன் அப்படி என்று என்ற பிரதர்ஸ் அதை கவனித்து கொண்டு போவார்கள் சந்ததி என்று. அதற்கு முன் அவர்களுடன் என் அப்பப்பாண்ட பிரதர்ஸோட சகோதரங்களோட பிறந்தவர்கள், அது கிளைகளாக பிரிந்து போய்கொண்டிருக்கிறது சந்ததி என்று.
இப்போ என்னுடைய அப்பாண்ட பக்கம் வந்து சொல்லுவார்கள், கல்லடித்தார் பகுதி சந்தானம் என்று ஒரு பெரிய கிளையே இருக்கின்றது. கல்லடிச்சார் வீடு என்று சொன்னால் ஒரு பெரிய கிளையே இருக்கிறது, ஒரு சரித்திரமே இருக்கு. அவையே காணும், எங்களுக்கு வேறு ஊராக்களில் தேவையே இல்லை. அந்த அவ்வளோ ஒரு பெரிய சந்ததி என்னுடைய தந்தையாருடைய பகுதியில். அது ரெண்டு பிரிவுகளாக இருக்கின்றது. உதாரணத்துக்காக சொல்லுகின்றேன். ராமு சேது என்று ரெண்டு பேர்லேருந்து பிரிந்த சந்ததிகள் தான் அந்த பெரிய சந்ததி. அதிலேயே இப்போ கிட்டத்தட்ட 100-200 பேர் வந்துடுவார்கள். அப்போ அந்த சபைக்கு எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அதுபோல் எல்லாற்ற சந்ததிகளும் அப்படித்தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு பெண் வந்து கல்யாணம் செய்து போனால் அவ வந்து அவர்களுடைய சந்ததியைத்தான் தொடர வேணும். இப்போ கல்யாணம் செய்ய முதல் கன்னியாக இருக்கும் பொழுது தந்தையுடைய சந்ததி தொடக்கத்தான் அந்த பெண் காத்து கொண்டிருப்பார். கன்னியதானம் பண்ணி கொடுத்த பிறகு அவர் தன்னுடைய சந்ததியை கவர் பண்ணி போவதுதான் அழகு. அதை விட்டு விட்டு அந்த பெண் வந்து திரும்பவும் தன்னுடைய தந்தை வழி சந்ததிக்குள்ள பூர்றது அழகு அல்ல. ஆனபடியால் ஏனென்றால் அது அந்த கொஞ்சம் அந்த வித்தியாசங்கள் தெரிவதற்காகத்தான் அப்படி வைத்தார்கள். கன்னியதானம் பண்ணி கொடுத்தால் நீ அந்த சந்ததிக்குரியவள் என்று. நான் இன்றைக்கு வந்து நான் திருமணம் செய்த பின்னர் நான் எனது சந்ததியைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எனது அண்ணன்மார் வந்து அவர் தங்களுடைய சந்ததியை தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி கன வித்தியாசங்கள் இருக்கின்றன. அது இப்போ அற்றுக்கொண்டு போகிறது. ஒருத்தன் நன்றாக வாழ்ந்தால் அவனை தலையாட்டி அந்த இடத்துல அந்த சந்ததிக்கு வைக்கிறார்கள். ஒருதன் வந்து ஒதுக்கப்பட்டு அவன் தாழ்ந்து போனால், அவன் கஷ்டப்பட்டு போனால் அந்த சந்ததியில இருந்து விலத்துகிறார்கள். அது அப்படி இல்லை. எங்கண்ட ஊரை பொறுத்தவரையில், காரைநகரை பொறுத்தவரையில் எந்த ஒரு கஷ்டப்பட்டவனாக இருந்தாலும் அவனை முன்னுக்கு வைப்பார்கள். அதுதான் எங்களுடைய சம்பிரதாயத்தின் முறை. எங்கண்ட சமூகம் அதை காத்து கட்டி கொண்டு தான் வந்தது. ஒரு கல்யாண வீடாக இருக்கலாம், ஒரு இழப்பு வீடாக இருக்கலாம், முதல் அந்த சந்ததிக்கு தான் முதல் இடம் கொடுப்பார்கள்.
அப்போ கல்யாண வீடாக இருந்தால் கன்னிக்கால் நடுதல் என்று சொல்லி பொன்னுருக்கு வைத்த அன்று அந்த சந்ததியில் முதல் எது வயசில் மூத்தவர் இருக்கிறாரோ அவர்தான் அதை செய்வார். அவர்தான் அவரை தேங்காய் உடைக்க பண்ணி அந்த கன்னிக்காலை நட்டு சந்ததி அண்டு வந்த முருக்கம் தடியை நட்டு அவருக்கு அந்த முதலிடத்தை கொடுப்பார்கள் அந்த சந்ததியில் உள்ளவர்களுக்கு. மற்றது ஒரு கல்யாண வீடுன்னு சொன்னால் அந்த காலத்தில் பைப் இல்லை, எங்கள் ஊரில் பைப் இல்லை. அப்போ பழைய காலங்களில் இப்போ பைப் வந்து விட்டது, பைப்பில் போய் கையை கழுவுகிறார்கள் சுகமாக. ஒரு 10-20 சொம்பு மினுக்கி கழுவி வைத்திருப்பார்கள், இது சந்தானக்காரருக்கு கொடுக்க வேணும் என்று சொல்லி. அப்போ சந்ததிகார அப்போ முதல் அந்த சொம்பில் தண்ணியை கொடுத்து ஒவ்வொரு சந்ததிகாரராக கவனித்து அந்த சொம்பை கொடுத்து கையை கழுவுங்கள் சாப்பிடுங்கள் என்று சொல்ல. ஒரு ஆளுக்கு கொடுக்காவிட்டால் அந்த ஆள் அந்த வீட்டில் இலை போட்டு சாப்பிட மாட்டார், வலிக்கிட்டு போய் விடுவார், சந்ததிக்கு மதிப்பில்லை என்று சொல்லி. அப்படி எல்லாம் சரியான சட்டங்கள் திட்டங்கள் இருந்தது. அதெல்லாம் நாங்கள் இப்போ இந்த காலத்தில் அதை பார்க்கல அதுதான். ஆனால் அந்த முறை என்ற ஒன்று அற்றுக்கொண்டு போய்விட்டதென்று என்றதுக்காக நான் இதை திரும்பவும் அந்த பழைய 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 நிலைமைகளை கொண்டு வருகிறேன், இருந்து சிந்தித்து பார்க்கின்றேன். இப்போ சிந்திக்கிற ஒரு வயசு வந்து விட்டது, சிந்தித்து பார்க்கின்றேன். ஒரு திருமணமாக பெண்ணை அழைப்பதென்றாலும் பெண்களுக்கு ஒரு உரிமை கொடுப்பார்கள். அந்த காலத்தில் இப்படி இப்போ கதிரையில் இருக்கிறார்கள். அந்த காலத்தில் கொட்டகை பந்தல் போட்டு பெண் வீட்டில் எல்லாம் பாய் விரித்து பாயில் அமர்ந்திருக்கல அந்த அந்த சந்ததிக்காரர்களை கண்ணோட்டமாக தேடி பார்த்து எலும்பு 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 என்று சொல்லி பெண் அழைக்க போக வேண்டும். மணவரைக்கு பெண்ணை கொண்டு வரும் பொழுது அவர்களை அழைத்து சந்ததிகார பெண்களைத்தான் எழுப்புவார்கள் பெண் அழைத்து வருவதற்கு. இப்போ அப்படி இல்லை. எவள் கூடிய விலையில் காஞ்சிபுரம் கட்டி வருகிறாளோ அவளை விடுகிறார்கள். எவள் கூடிய பெறுமதியில் நகை போட்டு வருகிறாளோ அவளை விடுகிறார்கள். அதெல்லாம் மிகவும் தப்பான விஷயம். மற்றவனை ஒரு நல்ல விஷயத்தில் நோகடித்து அவனை புறக்கணிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அந்தந்த முறையை அந்தந்த முறையில் அவர்களுக்கு கொடுப்பது தான் அழகு, அவர்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும். அது என்ன சந்தோஷத்தில் விட முடியாததை துர்க்கத்துக்கு வாடா வா என்று சொல்லி, நீ தான்டா சந்தானாரம் சாணி போடணும், நீ தான் அருகு போடணும், நீ தான் அந்த என்ன அரிசி போட வேணும், அது சுற்றி வந்து இதை செய், இதை வந்து சுற்றி செய் என்று சொல்லுகிறார்கள். துர்க்க வீட்டில் கூப்பிடுகின்றார்கள். ஏன் அது சந்தோஷமான ஒரு விஷயத்தில் அந்த மணமக்கள் நல்ல விஷயங்களில் அந்த வாழும் வளரும் பிள்ளைகள் செய்யக்கல மற்றவர்கள மனதை நோகடிக்கிறது அழகல்ல, அது கூடாது. அது அந்த நோகடித்து புறந்தள்ளுறதெல்லாம் மிகவும் தப்பான ஒரு விஷயம். இதை ஒவ்வொரு மனிதரும் கவனிக்க வேணுமென்றதற்காகத்தான் இந்த டாப்பிக்கை கொண்டு வந்திருக்கிறேன். அறிந்து செய்கிறார்களா அறியாமல் செய்கிறார்களா எனக்கு தெரியாது. அதாவது எங்கள் ஊரை பொறுத்தவரையில் படித்தவர்கள் கூடி பிழை விட்டு கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்த சமுதாயத்தில் உள்ள இப்போ உதாரணத்துக்கு என் மகன்மாரை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு தெரியாது, நாங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். தம்பி, எங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்த துடக்கு இருக்குது, 31 நாளும் கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாது. மரண துடக்கு இருக்குது, 31 நாளும் கோயிலுக்காக போகக்கூடாது. அப்போ நாங்கள் அந்த துக்கத்தை காக்கின்றோம். அந்த 31 நாளும் சந்ததி தொடக்கை காக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அது தொடக்கென்றும் சொல்லுவார்கள், துக்கமென்றும் சொல்லுவார்கள். கோயில்களுக்கு நாங்கள் போவதில்லை, நல்லது கெட்டதுக்கு போவதில்லை. அதெல்லாம் இப்பொழுது அற்று போய்விட்டது. அதை திரும்ப எங்கண்ட மக்கள் கையாண்டு வருவதென்றால் மிகவும் கஷ்டமான ஒரு விஷயந்தான். சொல்லப்போனால் அந்த காலத்தில் அந்த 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 காலம் அந்த காலம் என்று நான் ஒரு கிழவி மாதிரி சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். எனது பெற்றோர் காட்டிக்கொண்ட முறையை நான் பின்பற்றி கொண்டு இருக்கின்றேன். எங்கள் ஊரில் அந்த சந்ததிகார ஆளுக்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்றால் கண்ணதாசன் சொன்ன மாதிரி மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்றேன். மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது அது அர்த்தம் உள்ளது என்று சொல்லி கண்ணதாசன் பாடினார். அவன் அந்த இடத்துல அந்த சந்ததிகாரனுக்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்றால் அந்த வாசல்ல மிதிக்க கூடாது. ஏனென்றால் அவன் சந்ததியிலிருந்து தவிர்க்கப்பட்டவனாக கருதப்படுகின்றது. நல்லதுக்கு இல்லை என்றால் கெட்டதுக்கு போகக்கூடாது. அப்படி ஒரு வழக்கம் எங்கள் ஊரில் நடந்து கொண்டிருந்தது. இப்படி பேசிக்கொண்டு போனால் நிறைய பேசலாம் சந்ததிகளை பற்றி பேசிக்க. அது இப்போ வந்து கடல் கடந்து வந்தபடியால் அதை பேணி காக்கினம் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். ஊரில் இருக்கும்போது அதை மிகவும் அவதானமாக அவதானித்தார்கள்.
இப்போ ஒரு சபை நடக்கேக்கில் வந்து சந்ததிக்காரருக்கு அந்த சொம்பும் தண்ணியும் கொடுத்து சாப்பிட விட்டு அவர்களை ஒரு லைனில் இருத்துவார்கள் முந்தி அந்த வெரண்டாவில். அப்போ அவர்கள் என்ன, அதை நாங்கள் சந்ததிகாரர் ஒன்றாக இருந்து சாப்பிடுகின்றோம் என்று. இப்போ எல்லாம் அற்று போய்விட்டது. இதுகளை சுட்டி காட்டி கொண்டிருந்தால் எங்களை தப்பாக நினைப்பார்கள். நான் சொல்கிறது என்னென்னா, போன வாரத்தில் எங்களுடைய சமயங்கள், கலாச்சாரங்கள், கோயில்களை பற்றி சொன்னேன். இன்று இந்த சந்ததி சந்தானம் அதுகின்ற விளக்கத்தை கொடுப்பதற்காக வந்தேன். சிறு உரையாக கொடுப்பதற்காக வந்தேன். இங்கே இருக்கிறவர்களுக்கு வயது போனவர்கள் அதை விளங்கப்படுத்த வேணும். அவர்கள் எங்களுடைய ஆண் சந்ததி, இவர்கள் எங்களுடைய பெண் சந்ததி என்று ஒருதனுக்குரிய உரிமையை ஒருதன் தட்டி பறித்து அதில் மற்றவனை நோகடிக்கக்கூடாது. அவனுக்குரிய உரிமையை அவனுக்கு கொடுக்கறது தான் நன்று. அதை எல்லாரும் பின்பற்றி கொண்டு போனால் மிகவும் அழகாக இருக்கும். அந்த சபை சிறப்பாக இருக்கும். அது மெருகூட்டி கொண்டிருக்கும். அந்த சந்ததிகார தலைப்பா கட்டி சால்வையும் போட்டுட்டு நிற்கல எந்த ஒரு சபையிலுமே ஒரு அழகு இருக்கும். அது நல்லதுக்கும் இருக்கும், துக்கத்துக்கும். ஒரு இழப்பு வீட்டில் என்றாலும் அந்த காலத்தில் இப்போ தான் காரில் பொடியை கொண்டு போகிறார்கள். வாடா சந்தானகாரன் தூக்கடாதன்னாண்டா எல்லாரும் அப்படியே தோளில் தூக்கி வச்சு கொண்டு போவார்கள் அந்த பாடையை. அந்த அந்த சந்ததிக்குத்தான் அது உரிமை. அங்கே இருந்தது. இப்போ அங்கேயும் அது அற்றுவிட்டது. தோளில் தூக்குவது காரால் இறக்கி போகும் பொழுதுதான் எனது தாயாருக்கு அப்படித்தான் செய்தார்கள். அப்படி சந்ததிகாரர் அந்த நெஞ்சில் கட்ட வைக்கிறது கொள்கிற முறைகள் எல்லாம் நடத்தப்பட்டது. இங்கே வந்து அப்படி இல்லை. இங்கே வந்து அந்த காரால் இறக்கி வரைக்க சந்ததிகாரர் அதை தூக்கி கொண்டு போய் அந்த இடத்துல வச்சால் அந்த அந்த ஆத்மாவுக்கு நல்லது. அதுக்கும் ஒரு ஒரு கதை இருக்கின்றது. சந்ததிகாரன் செய்தால்தான் அந்த ஆத்மாக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். அது எந்த வகையில் உண்மை என்று எனக்கு தெரியவில்லை. தெரிந்த அளவு சொல்லுகின்றேன். அற்றுக்கொண்டு தான் போகின்றது. அது நான் இப்பொழுது எனது பிள்ளைகளுக்கு சொல்லுகின்றேன். ஆனால் அவர்கள் எவ்வளவு தூரம் அதை கடைப்பிடிப்பார்கள் என்று தெரியாது. நான் என்னை பொறுத்தவரையில் என்ற காதில் எட்டி விட்டதென்றால் என்னுடைய கணவருடைய கத்தரை, கத்தரை என்று சொல்வார். கணவுடையார் கத்தரை என்பார்கள். அது ஒரு பெரிய சந்ததி. அங்கே பிள்ளை பிறந்து விட்டது, ஆண் பிள்ளை பிறந்து விட்டது, உங்களுக்கு தொடக்கு என்று சொன்னால் நான் எந்த பெரிய திருவிழாவாக இருக்கலாம், எந்த பெரிய கும்பாபிஷேகம் இருந்தாலும் நான் கோயிலடிக்கு போகவே மாட்டோம்.
ஏனென்றால் அது நான் எனது பெற்றார் எனக்கு பழக்கிய ஒரு பழக்கம். நான் அதை கடைப்பிடித்து கொண்டு வருகிறேன். கடல் கடந்து இருந்தால் அது தொடக்கு இல்லை என்றால் இல்லை, அது எங்களுக்கு சந்ததி தான், சந்ததி சந்ததி தான். கடல் கடந்து கடல் கடக்காமல் என்றில்லை. ஒன்று திண்டு உறவாடினால் தான் தொடக்கென்று சொல்வார்கள். 4 சந்ததி கழிந்து விட்டால் அது பார்க்க தேவையில்லை. அது என்னோட தாயாருன்னு சொல்லுவார். 7 சந்ததியை தான் கணக்கில் எடுக்கிறது. ஆனால் 4 சந்ததி கழிந்து விட்டால் அதை பார்க்க தேவையில்லை என்று சொல்லுவார் எனது தாயார். இப்பொழுது ஒரு சந்ததி ஒரே குடும்பத்துக்குள்ளேயே அது பார்ப்பது அற்று போய்விட்டது. அது எவ்வளவு தூரம் அது நான் என்னை பொறுத்தவரையிலே நான் அது குற்றமாகத்தான் நினைக்கிறேன். ஏனென்றால் சந்ததி சந்தான தொடக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு கூடாது, அதாவது உய்ய விடாது என்று சொல்லுவார்கள். சில சில பிரச்சனைகளை கொண்டு வரும். அது நான் கண்ணூடாக கண்டிருக்கின்றேன் சில குடும்பங்களில். இதுகளை ஃபாலோ பண்ணாமல் இப்படி நடந்தபடியால் சில காரியங்கள் நடந்திருக்கின்றது. நான் ஒவ்வொரு குடும்பமாக அவதானித்து கொண்டு வந்திருக்கின்றேன். அலைந்து திரிவது, குடும்பங்களில் பிரச்சனைகள் வர்றது, இதுகளெல்லாம் நான் கண்டிருக்கின்றேன். மற்றது இந்த ஆத்மா சாந்தி செய்யாத மக்கள், அந்த அந்த இறந்த மனிதர்களுக்கு செய்யாத குடும்பங்களையும் நான் பார்த்து வந்திருக்கின்றேன். இதுகளை நான் கட்டாயமாக செய்யென்று சொல்லவில்லை. அதை நாங்கள் செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும். இந்த சந்ததி என்றது அட்லீஸ்ட் இப்போ எந்த கணவர், எந்த கணவருடைய சகோதரங்கள், அவருக்கு அடுத்தது என்றாலும் ஓரளவு கவர் பண்ணப்பட வேண்டும். அது கவர் பண்ணாமல் அவர்களை அவமானப்படுத்தி அவர்களை குறைப்பிடிப்பதெல்லாம் அழகற்ற ஒரு விஷயம். இது எவ்வளவு தூரம் இது இந்த வெளிநாட்டில் தொடருமோ எனக்கு தெரியாது. எனது பிள்ளைகளும் அதை செய்வார்களோ தெரியாது. நான் இந்த இந்த டாப்பிக்கை இன்றைக்கு சொல்ல வந்தேன். எங்கள் ஊரில் இது ஒரு முதலிடம் வகிக்கிற ஒரு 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 சம்பிரதாயம் என்று சட்டம், அந்த மரபு வழிவந்த ஒரு விஷயம். ஆனபடியால் இதை எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ளுவதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களுடைய கடமை. அதை தான் இன்றைக்கு நான் விளக்கம் சொல்ல வந்தேன். ஓகே, இனி ஒரு வேறு ஒரு டாபிக்கில் நான் தொடங்குவேன் அடுத்த கிழமை. நீங்கள் எனது சேனலில் பார்த்தீர்கள் என்றால் விளங்கும். பாருங்கோ. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.